நான் நடிகர் மட்டும் இல்லடா, பயங்கரமான டைரக்டர் அப்படிங்கறத திரும்பவும் நிரூபிச்சு காமிச்சிருக்காரு மிஸ்டர் டி என்று அழைக்கப்படக்கூடிய நம்ம தனுஷ். ஓகே, என்ன நடந்திருக்கு முதல் வாரத்துல Nilavuku En Mel Ennadi Kobam திரைப்படம் எவ்வளவு வசூல் ஈட்டி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். யங்ஸ்டர்ஸ் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்க திரைப்படம் தான் Nilavuku En Mel Ennadi Kobam. இந்த திரைப்படமானது கடந்த வாரம் வெளியாகி இருக்கு. நடிகர் தனுஷ் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்துல ஹீரோவா தனுஷோட அக்கா மகனான பவிஸ் ஹீரோவா அறிமுகமாகி இருக்காரு. இவங்க மட்டும் இல்லாம சரண்யா பொன்வண்ணன், அனிகா, மேத்யூ தாமஸ், சரத்குமார், பிரியா வாரியர்னு பல முக்கியமான நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இது இல்லாம பிரியங்கா மோகனுமே ஒரு பாடலுக்காக கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த திரைப்படம் வெளியாகி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகியிருக்கு. இந்த நிலையில தான் பாக்ஸ் ஆபீஸ்ல இந்த படம் எந்த அளவுக்கு ஹிட் ஆகிருக்கு அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. இந்த படத்தோட மோதின திரைப்படம் தான் டிராகன். அந்த படமுமே நல்ல ஹிட் ஆகிருக்கு. ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டு திரைப்படங்களுமே ஹிட் ஆகி இருக்கிறதுனால திரையரங்க உரிமையாளர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. Nilavuku En Mel Ennadi Kobam திரைப்படத்தை பொறுத்தளவுக்கு உலக அளவுல மொத்தமா முதல் 7 நாட்கள்லயே 9 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் வார இறுதி நாட்கள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாவே இந்த திரைப்படமானது இன்னும் அதிக அளவுல வசூலை ஈட்டும் அப்படின்னு சொல்லி பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Nilavuku En Mel Ennadi Kobam மற்றும் டிராகன் இந்த ரெண்டு திரைப்படங்களையும் நீங்களும் பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச திரைப்படம் எது அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.